வணக்கம் மந்த்ரா டிவி நேர்களை நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோர்டி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லது ஏன் நடக்கும் இந்த வீடியோல மிதன ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எத்தகைய பலாபலங்கள் கொடுக்க போகிறதுன்னு பாக்குறோம் அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிடிச்ச சேனல் பிடிச்ச வீடியோஸ் நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க இப்ப பாத்தீங்கன்னா மிதனராசி காலபுருஷ தத்துவத்தில் மூன்றாவது ராசியாக வரக்கூடிய மிதனராசிக்கு பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தா ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு பன்னெண்டாம் இடத்திலையும் நீடித்திருக்கிறார் அக்டோபர் மாதம் முழுவதும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை ராகு பத்தாம் இடத்திலும் கேது நாலாம் இடத்திலும் நீடித்திருந்து அந்த குரு பார்வை பெற்ற கேது இந்த இடம் விஷயம் வீடு விஷயங்கள் தாயார் விஷயத்துல நல்ல மாற்றத்தை அது மாதிரி கொடுத்துட்டு இருக்கிறார் தொழில் விஷயமா ராகு இருந்து நல்ல ஒரு முயற்சியும் அதுக்கு தகுந்த ஒரு பலனையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது அதே சமயத்துல ஒன்பதாம் இடத்துல அஷ்டம சனி முடிந்து ஒன்பதாம் இடத்துல சனி இருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு தான் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னு இருபத்தி தான் பெரிய பாதிப்பு பெற்ற புதன ராசிக்காரர்கள் இருபத்தி மூணுல இருந்தே கொஞ்சம் பார்வர்ட்ல போயிருக்கிறீங்க தான் உண்மை அந்த அடிப்படையில மாத கிரகங்களோட பயிற்சி எப்படி இருக்குது அக்டோபர் மாசம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது முதல் ராசி அதிபதி என்று சொல்லப்படுகிற புதன் நாலாம் இடத்தில் மூல திருகோண பலம் பெற்று குருவின் பார்வையில இருந்தது நல்ல ஒரு விஷயம் சோ பார்த்தீங்கன்னா ஒரு அக்டோபர் பதினொன்று வரைக்குமே பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி ஒரு அருமையான பொசிஷன்ல இருக்கார் அக்டோபர் பதினொன்னுக்கு அப்புறம் துலாமுக்கு மாறி ஐந்தாம் இடத்துக்கு வருவது ஒண்ணுமே சிறப்பு அது சுக்ரன் அவருக்கு பிடித்த வீடு ஐந்தாம் வீடுங்கிற ஒரு அருமையான ஒரு லக்ஷ்மி ஸ்தானத்துல வந்து ஒண்ணுமே புத்தி கூர்மை வேலை செஞ்சு ஜாதகரை உண்மே ஸ்மார்டா வழிநடத்தக்கூடிய ஒரு அமைப்பு அந்த புதனுங்கிற ராசி அதிபதி ஜாதகருக்கு மிதன ராசிக்காரர்களுக்கு கொடுக்கும் எந்தவித தப்பான பார்வையும் இல்லாமல் சுக்கரனோட வீட்டில் இருக்கிறது நல்லது அதே சமயத்துல அக்டோபர் பதினேழாம் தேதி சூரியனும் ஐந்தாம் இடத்துக்கு நீச்சமாக வந்தாலும் சுக்கரனோட சேர்ந்து இருக்கிறது ஒரு பலம்தான் தப்பில்லை இல்லை நீச்ச பங்கம் அடைகிறார் அதே சமயத்துல செவ்வாய் ராசிக்குள்ளேயே இருந்து இவ்வளவு நாள் கடந்த செப்டம்பர் மாதம் முழுக்க சில மனக்கலக்கங்களும் நண்பர்கள் குடும்பத்துல ஒரு சுபிக்ஷம் இல்லாமல் இருந்த ஒரு விஷயமும் ஏன்னா சுந்திர ராசிக்கு ஆகாத கிரகம் செவ்வாய் அவர் அக்டோபர் இருபத்தி ஒன்னுல இருந்து விலகி ரெண்டாம் இடத்துக்கு வர்றது ஜாதகர் கொஞ்சம் மென்டலி ஆயிட்டாரு ஜாதகருக்கு வந்து முதல் இருந்த விஷயங்கள் இல்லை இப்போ கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கிறாருங்கிற மாதிரி ஒரு விஷயமும் மனக்கலக்கங்களும் கருத்து வேறுபாடுகளும் மனஸ்தாபங்களும் நீங்கி ஓரளவுக்கு நல்லா வரக்கூடிய அமைப்பு இருக்குங்க ரெண்டாம் இடத்துல நீச்சமானாலும் தப்பு இல்லை ராசியிலிருந்து விலகிறது அருமையான விஷயம் அதே சமயத்துல சுக்ரன் பாத்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு அப்புறம் விருச்சகத்துக்கு மாறி அதாவது ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கரன் ஆறாம் இடத்துக்கு மாறி சில விஷயங்கள் மாறக்கூடிய அமைப்புகள் உண்டு செகண்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெண்ட் மாறுவோம் ஒரு சுப விஷயங்கள் பண்ணுவோம் பன்னெண்டாம் இடத்து சொல்லப்படுகிற ரிஷபத்துக்கு கனெக்ட் ஆகுறதுனால பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி மேலே வரக்கூடியது பண விஷயத்தில் ஒரு முதலீடு பண்ணுறது பணம் போ வாங்கல் அது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு ஏன்னா பன்னெண்டாம் இடம் வந்து கனெக்ட் ஆகுது ஸோ எப்படி பார்த்தாலும் முதல் ஆஃப்ல வந்து ஒரு காங்கிரீட்டான ஒர்க்கும் ஸ்மார்ட்டான ஒர்க்கும் மாணவர்களாக இருந்தாலும் சரி தொழிலதிபர்களா இருந்தாலும் சரி வியாபாரிகள் இருந்தாலும் சரி வேலையில் ஒரு உத்வேகமா செயல்படக்கூடிய அமைப்பும் கடைசி செகண்ட் வீக் டூ வீக்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு வேற விதமான ஒரு முதலீடுகள் ஒரு வேலை வலுக்கா விஷயமாக வேலை காரணமாக ஒரு டிராவலிங் சுப முதலீடு அது மாதிரி சில நல்ல விஷயங்கள் வாழ்க்கைக்கு உதவக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு எல்லா கிரகமும் இருக்க வேண்டிய இடத்துல நல்லா இருக்கிறது சோ முதல ராசிக்காரங்களுக்கு தொழில்ல மேன்மை அவங்க என்ன செய்யறாங்க படிக்கிறாங்களா தொழில் பண்றாங்களா வேலையில கொஞ்சம் கான்சென்ட்ரேஷன் அதிகமா கொடுக்கக்கூடிய அமைப்பு போயிட்டு இருக்குது இப்போ எல்லா அஷ்டம பா பா பிரச்சனைகள்லாம் நீங்க ஒரு கடந்த ரெண்டு வருஷம் போயிட்டு இருக்காங்க அதுல இப்போ பார்த்தீங்கன்னா குறிப்பா நல்லாவே டெவலப்மெண்ட் ஓரியன்டா போகக்கூடிய அமைப்பு உண்டு குரு பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் எந்த விஷயம் பாதிப்பு இல்லை குரு பன்னெண்டு இருக்குது நல்லதுங்க ஏன்னா பாதகாதிபதியே பன்னெண்டுல மறைவது நல்லது தொழில்க்கு நல்லது சுப முதலீட்டுக்கு நல்லது பணம் கொடுக்குவாங்களுக்கு நல்லது ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க வெளி மாநிலம் வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் இருக்கு அது சுக்கரன் வந்து அக்டோபர் இருபத்தொன்னுக்கு அப்புறம் பேர்ந்ததுக்கு அப்புறம் ஒண்ணுமே ஒரு லாங் டிஸ்டன்ஸ் டிராவல் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு முதலீடு பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்கு கூட்டி கழிச்சு பார்க்கும் பொழுது இது ஒரு நல்ல ஒரு மாதமாக மிதுன ராசிக்காரன் இருக்க போகிறது இது வந்து ஒரு பொதுவான பலனே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் என்ன தசா பூச்சிகள் போயிட்டு இருக்கு என்ன நேரத்தில் எந்த தேதியில் பிறந்தீங்க எந்த ஊர்ல பிறந்தீங்க வச்சுதான் துல்லியமான பலன்கள் சொல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும் நான் சொல்லக்கூடிய பலன்கள் வந்து நல்ல தசா போகும் பொழுது ஒன்னும் அதிகமான ஒரு நல்ல நட்பலங்களும் சுமாரான தசாபூச்சியில் போறப்போ நம்ம சொன்ன சாதகமற்ற பலன்கள் கொஞ்சம் அதிகமாகவும் நடக்கும் என்பதை நீங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டும் மீண்டும் மற்றொரு கண்ணில் சந்திப்போம் நன்றி வணக்கம்